நான் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் தானே இங்கே வந்தேன். இந்த மாதிரி சங்கடம் வரக்கூடாதுன்னு தான் கனகா என் கையில கயிறு கட்டி விட்டுருக்கா போல இருக்கு. ஆனா அதையே நான் இப்ப அவுத்துட்டேனே. எந்த உண்மையை சின்னையா கிட்ட மறைச்சனோ அதை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு போல. ஆனா நான் ஒரு உண்மையை மறைச்சேங்கிறத சின்னையா எப்படி ஏத்துக்குவாருன்னு தெரியலையே.
அசோக், அவளை பாத்தியாடா? இப்பவே அவளுக்குள்ள பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்குள்ள நடந்த ரெண்டு சம்பவத்தை பத்தி கேளு, சொல்றாளான்னு பாக்கலாம். அப்போ இவ யாருன்னு தெரிஞ்சிரும்.
பெரியமா, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்ன, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்தது கூட துர்கா சொல்லுவா.
டேய்,
ஏன்னா இவ துர்கா தான். டே அசோக், நீ கேளுடா.
அண்ணே, கேள்வி கேட்க எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. என்னைக்கோ நடந்த சம்பவத்தை பத்தி கேட்டாலும் அன்னைக்கு நடந்ததை அப்படியே அவ சொல்லுவா. ஏன் அன்னைக்கு என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன்னு கூட சொல்லுவா. ஆனா நீங்க எல்லாரும் சொல்றீங்கன்னு நான் கேள்வி கேட்டா நீங்க சொன்னதை நானும் ஒத்துக்கிட்ட மாதிரி தானே இருக்கும்.
அசோக், நாங்க துர்கா மேல வச்சிருக்கிறது சாதாரண குற்றச்சாட்டு இல்ல. அவ துர்கா தானே நீ நம்புனா, அவ புருஷனா நீயே அதை நிரூபிச்சுதான் ஆகணும்.
சரி பெரியமா, எனக்கு துர்கா மேல நம்பிக்கை இருக்கு. நான் என்ன கேட்டாலும் அவ சொல்லுவா. நான் கேக்குறேன், போதுமா?
ஐயோ அசோக், அப்ப இருந்தவ கனகா, இப்ப இருக்கிறவ தான் துர்கா. இவனை விரட்டி அடிக்கிறதுக்காக தான் இவ துர்காவே இல்லைன்னு இப்ப நாடகம் ஆடிட்டு இருக்கோம். அதனாலதான் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி நடந்த ரெண்டு சம்பவத்தை கேட்க சொல்றோம். கயிறையும் பறிச்சாச்சு. இங்க கனகா இருந்த டைம்ல என்ன நடந்துச்சுன்னு இவளால எப்படி சொல்ல முடியும்? அப்ப இவ துர்கா இல்லைன்னு ப்ரூவ் ஆயிடும். அதை வச்சே இவளை அடிச்சு துரத்திடுவோம். இதுதான் எங்களோட பிளானே.
இந்த பாரு அசோக், கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி இங்க இருந்ததும் துர்கா தானே? அப்ப நடந்த ரெண்டு சம்பவத்தை பத்தி கேளு. இவ உண்மையான துர்காவா இருந்தா அத சொல்லட்டும். அதுக்கப்புறம் இவளை நாங்க ஏத்துக்கிறோம்.